All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்டம் உள்ள ஐந்து ராசிகள். ஒவ்வொரு புதிய வருடம் பிறக்கும் போதும் அனைவரின் கவனமும் நோஸ்ட்ராடாமஸின் கணிப்புகள் நோக்கிதான் இருக்கும். நோஸ்ட்ராடாமஸ் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பிரெஞ்சு மருத்துவர் மற்றும் புகழ்பெற்ற ஜோதிடர் ஆவார். இதுவரை வரலாற்றில் நடந்த முக்கியமான இயற்கை பேரழிவுகள், புரட்சிகள், போர்கள் மற்றும் தாக்குதல்கள் போன்ற முக்கியமான நிகழ்வுகளை அவர் தனது படைப்புகளில் ஏற்கனவே கணித்துள்ளார். அவரது படைப்புகள் குறியீட்டு மொழிகள் நிறைந்தவை. அவரது சில முக்கிய கணிப்புகள் நிறைவேறியதைக் கண்ட மக்கள் அவரது எதிர்கால கணிப்புகளை பின்பற்றத் தொடங்கினர். அவரது கணிப்புகள்தான் பல நூற்றாண்டுகள் கழித்தும் அவருக்கு வரலாற்றில் அழியாப்புகழை கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான நிதி சாத்தியக்கூறுகளை மதிப்பிடுவதற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் ஆண்டின் ஜோதிட கணிப்புகள் மற்றும் குறிப்பிட்ட ராசிகளின் பண்புகள் உள்ளன. மக்கள் அனைவருமே தங்கள் எதிர்காலத்தை பற்றி அறிய ஆர்வமாக உள்ளனர். மேலும் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வளமான ஆண்டை எதிர்கொள்வார்கள் மற்றும் அவர்களுக்கு கோடீஸ்வரராகும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த பதிவில் நோஸ்ட்ராடாமஸ் கூற்றுப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் கோடீஸ்வர யோகம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் பிரெஞ்சு ஜோதிடர் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் வளமான எதிர்காலத்தை பெறுவார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையப் போகிறார்கள் மற்றும் பணம் மற்றும் நிதி தொடர்பான அனைத்து விரும்பிய இலட்சியங்களையும் நிறைவேற்றப் போகிறார்கள். இது செவ்வாயின் ஆண்டாக இருக்கப் போகிறது. மேலும் செவ்வாய் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் நேரமும் சூழலும் அவர்களுக்கு சாதகமாகி கோடீஸ்வரராகும் யோகத்தை பெறுவார்கள். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே நேர்த்தியும் ஸ்திரத்தன்மையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கிரக நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக உள்ளன. இது புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்வதற்கான அவர்களின் திறனை அதிகரிக்கும் மற்றும் நிலையான வளர்ச்சியின் மூலம் பணத்தை குவிக்கும். நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி அவர்கள் நீண்ட கால நிதி இலக்குகளை அடைவார்கள் மற்றும் அவர்களின் விடாமுயற்சி காரணமாக கோடீஸ்வரர்களாக மாற வாய்ப்புள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் கவர்ச்சி மற்றும் தலைமைத்துவ திறன்களுக்கு பெயர் பெற்றவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் அவர்களின் இந்த திறன்கள் மேலும் அதிகரிக்கும். அவர்கள் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டார்கள். மேலும் அவற்றின் வணிக முயற்சிகள் இந்த ஆண்டின் கிரக நிலைகளால் சாதகமாக இருக்கும். பிரெஞ்சு ஜோதிடர் நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்தின் ஆதரவால் சிம்ம ராசிக்காரர்கள் நிதி நிலையில் பல மைல்கற்களை எட்ட முடியும். மேலும் அவர்கள் தங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளால் தங்கள் இலட்சியங்களை அடைவார்கள்.
அவர்களின் சிந்தனை மகத்தான நிதி நன்மைகளை அவர்களுக்கு அளிக்கும். மகரம். விடாமுயற்சி மற்றும் ஒழுக்கத்திற்கு பெயர் போன மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் மகத்தான நிதி வளர்ச்சியை அடைவார்கள் என்று நோஸ்ட்ராமஸ் கூறுகிறார். அவர்களின் ராசி அதிபதியான சனி பகவான் வெற்றிகரமான முயற்சிகள் மற்றும் தொழில் ஆதாயங்களை ஆதரிப்பதால் அவர்கள் பெரும் செல்வத்தை குவிப்பார்கள். அவர்களின் உன்னிப்பான அணுகுமுறை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நற்பலன்களை தரும். விடாமுயற்சி மற்றும் நீண்ட கால திட்டமிடல் ஆகியவை மகர ராசியினருக்கு வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே செல்வத்தை ஈர்க்கக்கூடியவர்கள், ஏனெனில் அவர்கள் தந்திரமான அணுகுமுறையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நோஸ்ட்ராடாமஸின் கூற்றுப்படி இந்த ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் எதிர்பாராத நிதி வளர்ச்சி வாய்ப்புகளை காணலாம். அவர்களின் பகுப்பாய்வு மற்றும் உள்ளுணர்வு திறன்களை பயன்படுத்தி குறிப்பிடத்தக்க லாபங்களை பெறலாம். தடைகளை துணிச்சலுடன் கடக்கும் திறன் காரணமாக அவர்கள் தனித்து நிற்பார்கள்.